பாஜக பட்ஜெட் விளக்கம் மற்றும் நன்றி அறிவிப்பு பொதுக்கூட்டம். சென்னை பாரதிய ஜனதா கட்சியின் தென் சென்னை மாவட்டம் தியாகராய நகர் தொகுதிக்குட்பட்ட ரங்கராஜபுரத்தில் மாவட்ட தலைவர் வே. காளிதாஸ் தலைமையில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் டி. அரவிந்தராஜ் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக முன்னாள் மாநில தலைவரும் முன்னாள் ஆளுநருமான டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் கலந்து கொண்டு பட்ஜெட்டை பற்றி பேசும்போது பட்ஜெட்டில் அல்வாவுடன் பொருளாதாரத்தையும் இணைத்து கொடுப்பதுதான் பாஜக என்றார். இதுவரை பிரதமராக இருந்தவர்களில் பாரத மக்களை பற்றி அதிக அக்கறையுடன் பணியாற்றி வருபவர் மோடி. ஆதலால் தான் தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக பதவியேற்றுள்ளார். உலக அளவில் இந்தியாவின் பொருளாதாரத்தை உயர்த்தியதும் இந்த பாஜக ஆட்சிதான். இது புரியாமல் ஏதேதோ மாநில கட்சிகள் உளறிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தமிழகத்தில் ஆளும் திமுக அரசு தமிழ் தமிழ் என்று கூறுபவர்கள் கட்டாயம் பள்ளிகளில் தமிழ் பாடம் ஆக்க முன்வராத காரணம் என்ன? இந்த ஆட்சியில் அரசு பணி எது நடந்தாலும் அதற்கு சரியான ரசீது அளிப்பதில்லை. உடனடியாக பணத்தை கேட்கிறார்கள். அப்படி தராத நிலையில் அதிகாரிகளை மாற்றம் செய்து விடுகிறார்கள். இந்த ஆட்சியில் ஊழல் நிறைந்து விட்டது. அத்துடன் சட்டம் ஒழுங்கும் சீர்கெட்டு விட்டது. அதற்கு எடுத்துக்காட்டுதான் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வீட்டு அருகிலேயே படுகொலை செய்தது. அத்துடன் தமிழகத்தில் மது போதை மற்றும் போதை வஸ்துக்கள் நிறைந்த மாநிலமாக மாறிவிட்டது. இந்த நிலை தொடர்ந்தால் எதிர்கால சந்ததியினர் முற்றிலுமாக பாதிக்கப்படுவார்கள். ஆகவே தமிழ்நாட்டில் இருந்து திராவிட மாடல் ஆட்சியை விரைவில் ஒழிக்க வேண்டும் என்று கூறினார்.
பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் என்றவுடன் இன்று ராகுல் காந்தி சொல்கிறார், அல்வா கிண்டுனாங்க, அந்த அல்வா கிண்டுனதுல இருபது பேர்ல ரெண்டு பேர் தான் சிறுபான்மை மற்றும் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் இருந்தார்கள், பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் இருந்தார்கள். மற்றவர்கள் எல்லோருமே உயர் வகுப்பை சார்ந்தவர்கள். இவர்கள் எப்படி அல்வா கிண்டி இருப்பாங்க அப்படின்னு கேட்கிறார். ஒரு அரசாங்கத்துல அல்வா கின்ற அளவுக்கு பட்ஜெட் தயாரிப்பதில் உதவி செய்வதற்கு ஒரு அதிகாரி வர வேண்டும் என்றால் அவர் ஏறக்குறைய இருபத்தி ஐந்து ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் அவர் அதுல சீனியரா இருக்கணும். அதைத்தான் மரியாதைக்குரிய நட்டா அவர்கள் சொன்னார்கள். இன்னைக்கு நீங்க இப்படி சொல்றீங்களே, மத்திய அரசின் அதிகாரிகளில் பல பேர் உயரதிகாரிகளாக உயர் ஜாதி அதிகாரிகளாக இருக்கிறார்கள். ஆனால் பிற்படுத்தப்பட்ட பழங்குடியின அதே நேரத்தில் பட்டியலின அதிகாரிகள் யாரும் இல்லையே என்று சொன்னவுடன் மரியாதைக்குரிய அகில பாரத தலைவர் நட்டாஜி அவர்கள் சொன்னார்கள், இவர்கள் அனைவருமே காங்கிரஸ் காலத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரிகள். ஆக ராகுல் காந்திக்கு இதை பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் அவருக்கு இந்த நாட்டை பற்றி அக்கறை இல்லை. எதையுமே தெரிந்து கொள்ளாமல் பேசுவதுதான் அவரது பாணியாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த அல்வாக்கின்றது சுதந்திரத்திற்கு முன்னால் இருந்து இருக்கு. ஆனா இவங்க அல்வாவை கிண்டி பொருளாதாரத்தை கொடுக்காம வெறும் அல்வாவை மட்டுமே மக்களுக்கு கொடுத்து கொண்டிருந்தார்கள். நாம் அல்வா கூட சேர்ந்து பொருளாதாரத்தை கொடுக்க ஆரம்பித்திருக்கிறோம். ஆனா ராகுல் காந்திக்கு அது புரியாது. நான் கேட்கிற ராகுல் காந்தி அவர்களை இவ்வளவு பேசுறீங்கல்ல, வயநாடு உண்மையிலேயே அந்த உயிரிழந்த உயிர்களுக்கு எனது அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிற நூற்றி இருபது பேர் உயிரோடு நிலச்சரிவில் புதையுண்டு இருக்கிறார்கள். ஏன் அந்த மக்கள் உங்களுக்கு வாக்களித்தார்கள் அல்லவா? உங்களுக்கு பாராளுமன்றத்தில் இந்த அல்வாக்கின்றதை பேசுவதுதான் முக்கியமா? இன்று நீங்கள் ராஜினாமா செய்தால் கூட அந்த பகுதி மக்கள் உங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் ஏன் அங்கே போகவில்லை? ஏன் அந்த மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று துடிதுடித்து ஓடி வரவில்லை? அங்கே சிறுபான்மை மக்கள் அதிகமாக இருக்கிறார்கள், நமக்கு ஓட்டு போடுவார்கள் என்று ஓட்டுக்கு ஓடி வந்த நீங்கள் ஏன் நிலச்சரிவிற்கு ஓடி வரவில்லை? இதுதான் காங்கிரசிற்கு மேல் மக்கள் மீது இருக்கும் அக்கறை என்பதை மக்களே புரிந்து கொள்ளுங்கள்.
கூட்டத்தில் மாநில செயலாளர் பிரேமலா சம்பத், மாநில தலைவர் ஆன்மீக பிரிவு எம் நாச்சியப்பன், மாவட்ட பொருளாளர் நாகராஜன், கலை மற்றும் கலாச்சார பிரிவு மாநில செயலாளர் ஆர் வி சத்யநாராயணன், சென்னை மாநகராட்சி நூற்று முப்பத்தி நான்காவது மாமன்ற உறுப்பினர் உமா ஆனந்த் மற்றும் அனைத்து துறை நிர்வாகிகள் உட்பட பாஜக தொண்டர்கள் அதிக அளவில் கலந்து கொண்டனர். நன்றி உரையினை டி நகர் கிழக்கு பகுதி மண்டல தலைவர் வழக்கறிஞர் சேப கார்த்திக் மூர்த்தி கூறினார்.